என் பேர் ஞானப்பிரகாசம். நான் விவேகானந்தர் அநாத ஆசிரமத்துல பிறந்து வளர்ந்தவன். என்னை பெத்தவங்களுக்கு நான் ரொம்ப பாரமா இருந்திருப்பேன் போல. அதான் நான் பிறந்த சில நிமிடங்களிலேயே என்னை இந்த ஆசிரம வாசல்ல போட்டுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் கூட என்னை வளர்த்த ஆயாமா பேசி நான் கேட்டதுதான். எனக்கு அப்பா அம்மா இல்லை என்று நான் கல்லூரியில பயிலும் வர வருத்தப்பட்டது இல்லை. ஏன் தெரியுமா? நான் வளர்ந்தது படிச்சது எல்லாமே எங்க ஆசிரமத்துல தானே. அங்க இருக்கும் யாருக்குமே பெத்தவங்க கிடையாது அல்லவா? நாங்க தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருப்போம். அதனால பெத்தவங்க இல்லை என்ற கவலையில நான் ஏங்குனதே இல்லை. இருந்து இல்லாம போயிருந்தா ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ என்னவோ. இல்லவே இல்லாத ஒரு பாசத்தை பத்தி எனக்கு தெரியல என்பதுதான் உண்மை. நானும் கஷ்டப்பட்டு படிச்சு நல்ல வேலைக்கு போய் இன்னைக்கு என் சொந்த காலில் நிக்கிறேன். என்னை படிக்க வச்ச ஆசிரமத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடனும் பட்டிருக்கேன். அவங்களுக்கு என்னால முடிஞ்ச உதவிகளையும் மாசம் மாசம் தவறாம செஞ்சுட்டும் வரேன். எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்புறம் உன் வாழ்க்கையில என்னதான் பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? ஆசிரமத்துக்குள்ள இருந்த வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க. வேலை என்று அங்கிருந்து வெளியே வந்த பிறகுதான் என் உடன் வேலை பார்க்கும் நண்பர்கள், உயர் அதிகாரிகள், அவர் தன் குடும்பங்கள் என்பதை எல்லாம் என் கண்ணுல காணும் வாய்ப்பும் கிட்டியது. அந்த குடும்ப உறவுகளில் உள்ள சந்தோஷத்தை அனுபவிக்க என் மனசும் ஏங்க ஆரம்பிச்சது. குடும்பம் என்ற அழகான ஒரு அமைப்பை நானும் எனக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும்னு தோணுச்சு. ஆமாங்க, நான் கல்யாணம் செஞ்சுக்க விரும்பி ஒரு திருமண தகவல் மையத்துல என் பெயரை பதிவு செய்ய போகும்போதுதான் நடைமுறை சிக்கல்கள் என் முன்ன என் முன்னே நடமாடிச்சு. ஜாதி மதம் என்ற வரிசையில் முதல் சிக்கல். சரி, ஜாதி மதம் எதுவாயினும் பரவாயில்லை என்று நான் என் விருப்பத்தையும் சொல்லிவிட்டேன். ஆனால் அது மட்டும் பத்தாதே, பெண் வீட்டார் பலருக்கு அது முக்கியமாக தேவைப்பட்டது. ஒரு சிலர் பரந்த மனப்பான்மையுடன் ஜாதி பற்றி கவலைப்படாமல் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்று என்னை சந்திக்கவும் முன் வந்தார்கள். ஆனால் பாருங்கள், அனாதை இல்லத்தில் வளர்ந்தவன் என்று தெரிந்ததும் ஒரு சிலர் பின்வாங்கினார்கள். மற்றவர்களுக்கு என் பேங்க் பேலன்ஸ் மேலதான் ஒரு கண் இருந்ததை தவிர என்னை பற்றி பெரிதாக அபிப்பிராயம் இருந்ததை போல தெரியவில்லை. இன்னும் சில காரணங்களை கேட்டால் நீங்கள் சிரிப்பீர்கள். என் பெயர் ஹைதர் காலத்து பெயர் போல இருந்ததால் என்னை எடு எடுத்த எடுப்பிலேயே ரிஜெக்ட் செய்தும் விட்டனர் சிலர். நான் உயரம் குறைவாக இருந்தது சிலருக்கு ஒத்து வரவில்லை. ஆண்கள் என்றால் அஜானுபாகவானாக வாட்ட சாட்டமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்ப்பது தப்பில்லை. என்ன செய்ய, இதற்கு மேல் குதி குதி என்று குதித்தாலும் கம்பியை பிடித்து தொங்கு தொங்குன்னு தொங்கினாலும் என் உயரம் கூட போவது இல்லை. சிலருக்கு என் நிறம் ஒரு பிரச்சனை. சாதாரணமாக அப்பா அம்மா பெயர் தெரிந்த பிள்ளைக்கே இந்த காலத்துல பெண் கிடைப்பது கஷ்டம் என்று என் ஆபீஸில் என் காதுபட பேசிக் கொள்வார்கள். மச்சி, இவனுக்கெல்லாம் எங்க பொண்ணு கிடைக்க போகுது? அவன் ஆளும் மூஞ்சியும் கன்றாவி, பார்க்கவே சகிக்கல. படிச்சு ஒரு வேலையில உட்கார்ந்தா மட்டும் போதுமா? குலம் கோத்திரம்னு தெரியணும். சரி, அதான் இல்லைன்னு பார்த்தா அனாதை வேற. இதுல சொல்லிக்கிற மாதிரி இவன் கிட்ட என்ன இருக்கு? இவன் சம்பாதிக்கிற காசுக்கு ஆசைப்பட்டு எவளாச்சும் இவனை கட்டிக்கிட்டாதான் உண்டு. அப்ப கூட இவன் முகத்துக்கிட்ட பார்த்தா அவ பாவம்தான். அப்பப்பா, மனதை குத்தி கிழிக்கும் குத்தலான நாகரிகமே இல்லாத பேச்சுக்கள். நான் யோசித்ததும் உண்டு. மனதில் துளி கூட கருணை இல்லாது அடுத்தவர் மனது மன நோகும்படி பேசுபவர்கள், மற்றவர் சொத்துக்கு ஆசைப்படுபவர்கள், திருடி பிழைப்பவர்கள், பொய் பித்தலாட்டம் செய்பவர்கள், அடுத்தவர் குடும்பத்தையே அழிக்க நினைக்கும் வஞ்சக மனம் படைத்தவர்கள், ஈவு இரக்கமற்றவர்கள் எல்லாமே வாழும் இந்த உலகத்தில் நான் வாழ தகுதி இல்லையா? இவர்கள் எல்லோருக்குமே குடும்பம், குழந்தை குட்டிகள் என்று இருக்கும்போது எனக்கென்று ஒரு குடும்பத்தை உருவாக்க எனக்கு உரிமை இல்லையா? நான் பேசுவது யாருக்கு கேட்கப் போகிறது? இதில் என்னை போன்ற வெள்ளந்திகளுக்கு இடம் எங்கே என்று எனக்கு தோன்றியது. ஜாதி மதம் இல்லை, அனைவரும் சமம் என்பதெல்லாம் பாட புத்தக அளவில்தான் இன்றும் இருக்கு. நடைமுறை என்று வரும்போதுதான் உண்மை நிலவரம் நம்மை பார்த்து கைகொட்டி சிரிக்குது. ஏதோ இங்கே அங்கே என்று ஒன்றிரண்டு நல்ல உள்ளங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் நூறு கோடி ஜனங்கள் உள்ள நம் நாட்டில் இந்த சதவீதம் எம்மாத்திரம். நாம் கல்யாணம் பண்ண போ பண்ண ஆசைப்பட்டதே ஆசைப்பட்டே இருக்கக்கூடாது என்று முடிவு செய்து அந்த திருமண தகவல் மையத்திற்கு நேரில் சென்றேன். என் விண்ணப்ப படிவத்தை ரத்து செய்து விடுமாறு பணிவுடனும் கேட்டுக்கொண்டேன். ஏன் சார், இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாமே, வேறு முறையில் பதிவு செய்து முயற்சி செய்யலாம், நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்ன அந்த பெண்ணை பார்த்து சிரித்தேன். உண்மையை சொல்லி வராத வரன் பொய் சொல்லி எனக்கு வர வேண்டாமா? கல்யாணம் இல்லாம வாழ முடியாதா என்ன? எனக்கென்று ஒரு பெரிய குடும்பமோ பெரிய குடும்பமே ஆசிரமத்துல இருக்கு. நான் தான் தேவையில்லாம யோசித்து உங்க நேரத்தையும் கெடுத்துட்டேன். இத்தனை நாள் எனக்கு முகம் கோணாமல் உதவி செய்ததற்கு மிக்க நன்றி. நான் கட்டிய பணத்துக்கு மேலாகவே நீங்கள் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. Thanks என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி வந்து விட்டேன். அன்று இரவு ஒரு புது எண்ணிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. ஹலோ, பிரகாஷம் here sir, நான் வான்மதி. திருமண தகவல் மையத்துல உங்களுக்கு அசிஸ்ட் செய்தது நான் தான். நான் தான் நான் தான் வேணான்னு சொல்லிட்டேனம்மா. ஏன் இந்த நேரத்துல ஃபோன் போட்டு தொந்தரவு செய்றீங்க? சார் சார் ஃபோனை வச்சிடாதீங்க, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க ப்ளீஸ். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் சார். வான்மதி சொல்லவும் எனக்கு ஒரு நிமிடம் ஒன்றும் விளங்கவில்லை. சற்றென்று சுதாரித்து கொண்டு, இங்க பாருமா, நீ ஏதோ என் மேல பரிதாபப்பட்டு சொல்ற மாதிரி எனக்கு தெரியுது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், வீணா உன் மனசை போட்டு குழப்பிக்காத என்று என் என்னை இடமறித்து என்னை என்ற என்னுடைய சொல்லை இடைமறித்தது அவளுடைய குரல். சார், சிம்பதி பார்த்து எல்லாம் உங்க மேல ஈடுபாடு வரல. உங்களுடன் இத்தனை நாள் நான் பயணம் செஞ்சதுல நீங்க என் மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க. உங்க குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் குறை சொல்லாம, யார் மனதையும் புண்படுத்தாம மரியாதையோட நடக்கிற உங்களை நான் மா- மானசீகமாக விரு- விரும்ப விரும்பதான் விரும்பிதான் ஆசைப்ப ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெண் அமையக்கூடாதுன்னு நான் கண்டிப்பா நினைக்கல. இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததா தெரியுது. அதான் என் ஆசையை உங்ககிட்ட ஓப்பனாவே நான் சொல்லிட்டேன். எனக்கு அம்மா மட்டும்தான், அப்பா இல்ல. அம்மா கிட்ட நான் பேசி சம்மதமும் வாங்கிட்டேன். உங்களுக்கு ஓகேனா நாளைக்கே எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுங்க சார். போனை துண்டித்து விட்டாள் அவள்.
என் முகமோ என் பின்புலமோ அவள் காதலுக்கு ஒரு தடையாக இருக்கவில்லை. என்னை மனப்பூர்வமாக விரும்பும் அவளை எனக்கு மட்டும் பிடிக்காமல் போய்விடுமா என்ன? இதோ எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிந்து இன்றோடு ஒரு வருடம் ஆகிவிட்டது. பிரசவத்திற்காக என் மனைவியை மருத்துவமனையில் அட்மிட் செய்துவிட்டு திக் திக் என்று துடிக்கும் இதயத்தோடு காத்திருக்கின்றேன். என் வான்மதி நல்லவிதமாக பிள்ளையை பெற்று மறுஜென்மம் எடுத்து வர வேண்டும் என்று எனக்கு தெரிந்த தெரியாத அனைத்து தெய்வங்களிடமும் அப்ளிகேஷனை போட்டுவிட்டு பயத்துடன் பிரசவ வார்டுக்கு வெளியே தவிப்புடன் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே பிரசவம், இங்கு பிரகாசம் யார் சார் என்று ஒரு நர்ஸ் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று சொல்ல செவிலியர் சொல்லிவிட்டு சென்றதும் என் மனதில் இருந்த படபடப்பு அடங்கியது. நான் வான்மதி எங்கள் வீட்டு மகாலட்சுமி என நாங்களும் இப்போ குடும்பமாயிட்டோம் என்று மகிழ்ச்சியுடன் என் வான்மதியை காண ஓடினேன். குடும்பஸ்தனாக வேண்டும் என்ற என் ஆசையும் கனவும் இன்று என் வான்மதி மூலமாக அதற்கு உயிர் கிடைத்து விட்டது. இத்தனை நாளாக நான் அநாத ஆசிரமத்தில் வாழ்ந்து எனக்கென்று ஒரு குடும்பம் வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அது இப்போது வான்மதியால் நிறைவேறிவிட்டது. இனி நானும் வான்மதியும் என்னுடைய மகாலட்சுமியும் ஒரு குடும்பமாகிவிட்டோம். நான் எதிர்பார்த்த ஒரு வாழ்வு எனக்கு இன்று கிடைத்துவிட்டது. கடவுளுக்கு கோடான கோடி நன்றிகள். அநாத ஆசிரமத்தில் வளர்ந்த ஞான பிரகாசத்துடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுடைய நெஞ்சை தொட்டுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன்.